எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு போல சந்திரனை பார்த்ததும் அந்த கேள்வி தான் கேட்கறது ஆதரவு பார்க்க வந்திருக்காரு வேற எதுக்கு வந்தவர் நீங்க எச்சா தெரிய மாட்டேங்கிறீங்க இன்றைய போச்சா சார் நீங்க சந்திரன் பிரபஞ்சத்தை போய் கூட்டு வந்திருக்கு பிரபஞ்சம் நீங்க எங்க போயிட்டு தலைசுல போகுது ஆளுநரே அவர் குரு மட்டும்தான் அவரு சாதகத்துல இருந்து பாக்குது முதல்ல அவரு சாதகத்தை கனெக்ட் பண்ணுங்க முதல்ல இன்னைக்கு சந்திரன் ஒரு முதல் ஒரு ராசி கட்ட போடுங்க ராசிக்கட்டத்துல இன்னைக்கு போற சாதகத்துக்கும் தனிசை போடுறேன் அவர் மகன் வந்த ஜாதகத்துல எல்லாருக்கும் கழிச்சு பாப்பீங்கதான் அப்ப தனிசை எந்த கேள்வி பாத்துக்கிற பாருங்க ஊர் மட்டும் பாக்குதுன்னா குழந்தை பத்தி மட்டும் கேள்வி இப்ப புரியல இல்லையா பிறப்பு ஜாதகத்துல இருக்கிறத இன்னைக்கு வந்து அவரோட ஆதங்கம் வந்து இதே சனி பாக்குது தான் தொழில்காரகா தொழிலை பத்தி மட்டும்தான் அவர் கேட்கறது

புரந்தகால சந்திரனை போச்சகால சந்திரனை புரந்தகால கிரகம் போய் எந்த பார்வை நோக்குதோ அந்த பார்வைதான் அவங்களோட உண்மை நீங்க அதை எழுதி வச்சுக்கீங்க ஒண்ணு தப்பே நான் போன பீட்டிக்கு நீங்க கூட சொன்னேன் இன்றைக்கு ஜோதிட பார்க்க வருபவர் ஒரு கோல் எழுதிக்க வச்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணுங்கம்மா இன்றைக்கு ஜோதிட பார்க்க வருபவர்கள் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க இன்னைக்கு நம்ம பிறந்த கிரகம் இன்னைக்கு கோச்சார சந்திரா யாரெல்லாம் பாக்குறாங்களோ அதுக்கு மூணு நேரம் பார்த்துன்னா மூணு கேள்வி கேட்பாரு ரெண்டு நேரம் பார்த்துன்னா ரெண்டு கேள்வி கேட்பாரு ஒரு நேரம் பார்த்தா ஒரு கேள்வி தான் கேட்பாரு அவருக்கு பிரச்சனையே ஒண்ணுதான் அவரே சொல்லிடுவாரு எதுவுமே பார்க்கலாம் நீங்க நல்லா சொல்றேன்னு சொன்னாங்க அதனால சும்மா உங்களை பார்த்துட்டு போகணும்னு நல்லா இருக்காரு நான் எனக்கு ரொம்ப வேலை கைய கையன் எங்க பாக்கோ கையுன்னு தாண்டி பாரு அப்படியே போலாங்கன்னு டீயை வாங்கி கொடுத்துட்டு தாண்டி நம்ம டைம் இருக்குல்ல வேலை இருக்கல மத்த கடை இருக்காது அப்போ இன்றைக்கு கோதம் பார்க்க வருபம் அப்படின்னு போகும் அப்ப அதுல வந்து இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் அப்ப கார்த்திகை உத்தரம் உத்திராட் இந்த நட்சத்திரம் எழுதி எழுதியிருக்கேன் அதுக்கு அடுத்த நட்சத்திரம் எப்படி மத்திய வர மாதிரி வரமா இடையில வரணும் திருமோணம் அஸ்தம் அப்புறம் ரோகிணி அஸ்தம் திருமோணத்தை ஆறு நட்சத்திரம் எழுதியிருக்கேன் இதுக்கு முன்னால ராசி எழுதியிருக்கேன் அக்னத்தை எழுதியிருக்காங்க இன்றைக்கு ஜாதகம் பார்க்க அவங்க மட்டும்தான் வருமானம் தர யாரு வருமான பொதுமக்களுக்கு எ போய் கூட வச்சுக்கிறதா எழுத எல்லாம் கரெக்டா வரும் இது இது ஒரு வருஷமா நம்ம அனுபவம் முதல்ல எழுதுக்க டைம்ல வச்சு எழுத நீங்க எழுதுங்க ஏன்னா எழுதி பார்த்தா உங்களுக்கு வாழ்பது அவருக்கு என்ன தோணும் என்னடா அது அப்போ ஜாதகத்துல நட்சத்திரத்தை நம்ம எழுதி வச்சிருக்கோம்

இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு மாநாடு நடக்குது அதுக்கப்புறம் சூலூர் ஒரு மாநாடு ஒரு மாநாடு இப்போ ஒரு சமீபத்துல வருது அதுக்கெல்லாமே இப்பவே ப்ரிப்பரா சொல்லிருக்காங்க நாங்க அவங்களோட இருக்கோம் சாப்பாடு போறவங்க அவங்களோட இருக்கும் அம்மா எப்படி சொன்னாங்க பாத்தீங்கன்னா அந்த எந்தது கிரகங்கள் வக்கறமா இருக்குதோ அதுக்கெல்லாம் நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன விஷயமெல்லாம் ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயம் அந்த வக்கரகாளியம்மன் கோயில அம்மா போன மீட்டிங்ல சொன்னாங்க நான் பார்த்தேன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அந்த வக்கரகாளியம்மன் கோயில் போயிருந்தா அந்த குண்டலி சித்தர் இருக்கார் அது பேரே குண்டலி சித்தர் அது யாருக்கெல்லாம் அந்த மோஷன் பிராப்ளம் இருக்கும் யாருக்கெல்லாம் அந்த மூலம் வந்து ஆறு உள் மூலம் வெளி மூலம் தாய்லத்து வர முடியாம மலச்சிக்கல்னால தவிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த குண்டலி சித்தர் கோயில் தான் அந்த ஊர்ல இருக்கு அந்த கோயில்ல சாமி மேல போகிற இல்ல தண்ணியில கரைசி குடிச்சா அந்த மோஷத்து அந்த கோயிலோட ஐதீகம் ஏதாவது கொஞ்சம் சுவாரஸ்யமா ஏதாவது கொஞ்சம் பேசுறாங்களா திருமக்கரையில அம்மா சொல்றது கருவிடா நீங்க சொல்றதா அதே கோவில் தான் திருமக்கரையில குண்டரிசித்தருக்க அது அந்த கோயில வந்து மூலத்தனத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு நீங்க கொஞ்சம் சிவன் கோயிலுக்கெல்லாம் போற பின்னாடி போனீங்கன்னா அந்த குண்டலி சித்தர் அது ஒரு ஜீவ சமாதி ஒரு சிவன் வச்சு அந்த குண்டலி சித்தன் போட்டிருக்கோம் அப்படியே குண்டலி சித்தர்னா அக்னியம் துரியம் இந்த யோகா பயிற்சி கொடுத்து தெரியும் அந்த குண்டலி சத்தியில இருந்து அந்த காய எழுப்பு பயிற்சி பண்றாங்க இல்லைங்களா ஹஸ்பண்ட் முட்டை போட்டு அதுக்கும் அந்த கோயிலுக்கு ஒரு தொடர்பு அதனால நீங்க அந்த போயிக்கலாம் நல்லா அது அந்த பாத்தீங்கன்னா ஒரு சைடா அப்படியே ஒரு ஸ்டைலா இருக்கும் நேரம் இருக்காது அதிலே கொஞ்சம் ஆஹ் அப்படி கரெக்டா அந்த பக்கருங்கிறத அந்த ஒரு மாதிரியா இருப்பாங்க அவங்க அது ரொம்ப ஒரே கல்லல சிலை செய்யப்பட்டது அந்த கல்லோடவே சேர்த்து இருக்கும் ஆஹ் ரொம்ப சந்தோஷம் இப்போ அடிக்கடி இந்த சனி மக்கரம் இந்த மாதிரி அசிமச்சனி இதெல்லாம் மக்கரம் இருக்குது அப்படிங்கிறாங்க இப்ப நம்ம பயிர என்ன சொல்லணும்னாலும் இந்த பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா பூசணிக்காய்

இருந்தாலும் அந்த பூசணி அதாவது நிறுத்தி சொல்லுங்க அப்படி சேர்த்து சொல்லுங்க அதனால குட் ஆரம்ப புரியுது என்ன சொல்றாங்க ஐயா இந்த வக்கரம் வந்து ரொம்ப நாளா ரொம்ப பிரச்சனை இருக்கு இல்லையா பக்கரம் ஒரு தாயத்துல பக்கரமா இருந்துச்சுன்னா எந்த கிழக்கு பக்கமா இருக்குதோ அந்த கிழமையன்னைக்கு நீங்க வாக்கிங் போகும்போது நீங்க வித வாக்கிங் போங்க அந்த கிழமையில பக்கம் எழுத்து தான ஐயா மக்களமான கிழக்கு சிங்கம் போன வேலை சொல்லுமா